வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனமான துணி தைக்கும்போது துணி வந்து தையல் வந்து விழ மாட்டேங்குது, தைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கனமாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து தைக்கிறோம். நீடில் உள்ளே போய் பாபினில் உள்ளதை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஏன்னா கனமான துணி தைக்கும்போது, அதாவது இவ்வளோ கனமாக துணி இருக்குது அப்படின்னா இந்த துணியை வந்து உள்ள இந்த மேலே உள்ள நீடில் வந்து கீழே உள்ள பாபின்லேருந்து நூலை எடுத்தால் தான் நமக்கு தையல் விழும். ஆனால் அப்படி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நமக்கு தையல் விழ மாட்டேங்குது, இல்லை தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த ப்ரெஷர் பாரோட ஒர்க் என்ன அப்படிங்கிறதே தெரியலை. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கனமான துணி தைக்கும்போது இந்த ப்ரெஷர் பாரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷரை வந்து நிறைய ப்ரெஷர் இதுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கனமான துணி தைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கனமான துணி தைக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இந்த இவ்வளோ கனமாக நம்ம துணி தைக்கிறோம் அப்படின்னா ப்ரெஷரை வந்து நீங்கள் இப்படி நல்லா இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த ப்ரெஷர் வந்து துணியில் வந்து இந்த மாதிரி துணியை வந்து நல்லா அழுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி கொடுக்கும்போது ஈஸியாக நீடில் வந்து கீழே உள்ள பாபின்ல இருந்து நூலை எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்டிச் விழுக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கனமான துணி தைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக வந்து விழும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி தைக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால இந்த கனமான பகுதியை வந்து நம்மளால் தைக்க முடிஞ்சுது. இது இப்போ வந்து நம்ம கனமான துணி தைக்கிறோம், அதனால ப்ரெஷரை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், தைச்சிட்டேன். சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து பூனம் கிளாத்லாம் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சுருக்கு விழுதுன்னு சொல்லுவாங்க தைக்கும்போது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ப்ரெஷரை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ப்ரெஷரை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் வந்து நல்லா லூஸ் பண்ணிட்டு தைச்சிங்க அப்படின்னா பூனம் கிளாத்லாம் தைக்கும்போது உங்களுக்கு சுருக்கு விழாது, தையல் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து இருக்கும். ஸோ கனமான துணி தைக்கும்போது ப்ரெஷர் வந்து அதிகமாக கொடுக்கணும், அதாவது ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணணும். பூனம் கிளாத் அந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது வந்து ப்ரெஷரை வந்து லூஸ் பண்ணணும். ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கனமான துணி தைக்கலை அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் போகும். இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து 8 மடிப்புக்கு மேலேயே வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே வச்சுமே நம்ம இந்த கனமான துணியை தைச்சிட்டோம், ஏன்னா ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால தான்.
ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக பிகினர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து
வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.